வணக்கம். இந்த பதிவில் கடகம் ராசி நண்பர்களுக்கு வாரம் ராசி பலன். கடக ராசிக்கு அதிபதி நீச்ச அமைப்பை பெற்று அமர்ந்திருந்தாலும் கூட இங்கே பரிவர்த்தனை அமைப்பு செவ்வாய் சந்திரன் அடைவதனால ஒரு தெரியாத ஒருவரிடம் நீங்கள் வந்து ஒரு உதவி பெறுவது போல, அதனால் குழந்தைகள் வழியிலையும் நன்மைகள் ஏற்படக்கூடிய அமைப்பு. கடந்த வாரம் பார்த்தீங்கன்னா இங்கே சந்திரன் செவ்வாய் நல்ல ஒரு அமைப்பில் உச்ச சந்திரன், அடுத்தது பரிவர்த்தனை, இது போன்ற அமைப்புகளில் ஒரு நல்ல ஒரு பலன் இருந்தது. அதே போல் இந்த வாரமும் அவர் அமரக்கூடிய இடமானது தனுசு, விருச்சிகம் இது போன்ற அமைப்புகள் இருக்கிறதுனால இந்த வாரமும் ஒரு சாதகமான ஒரு அமைப்பு தான். அதே போல் இந்த வாரத்தில் பார்த்தா 4 கிரகங்கள் பெயர்ச்சி அடைகின்ற இதுவும் உங்களுக்கு சாதகமான ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட போகுது. சனியும் ராகுவும் இணைஞ்சிட்டு இருந்தாங்க 9ஆம் இடத்துல. இது வெளிதூரம் வெளிமாநிலத்தில் வசிக்கக்கூடியவர்களுக்கு சில சங்கடங்களை கொடுத்தது. வேலை விஷயத்தில் அந்த அமைப்புகள் விளப்போது. 6ஆம் இடத்தை குரு பார்வை செய்கிறதுனால இந்த வாரம் உங்களுடைய வேலை பளு சுமைகள் குறையும். அதே போல் புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு, கேட்ட இடத்துல பணம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, உடல் ரீதியில் இந்த பாதிப்புகள் குறையும். அதே போல் 2ஆம் இடத்துல கேது வந்து அமர்றாரு. பேச வேண்டிய இடத்துல பேசுங்க, பேசக்கூடாத இடத்துல பேசாதீங்க. குடும்பத்தில் வந்து ஒத்துமையாக இருக்க பாருங்கள். அதே போல் வருமானம் பண தட்டுப்பாடு ஏற்படும், அதை கொஞ்சம் கவனத்தில் வைங்க. அதே போல் 8ஆம் இடத்துல ராகு குரு பார்வை, நீண்ட நாள் பிரச்சனைகள் தீராத பிரச்சனைகள்லாம் தீரப்போகுது. வழக்கில் ஒரு சாதகமான அமைப்பு உண்டாக போகிறது. வெளிநாடு வெளிமாநிலம் இது போன்ற இந்த இடங்களில் வசிக்கக்கூடியவர்களுக்கு பொருளாதார சூழ்நிலையெல்லாம் சிறப்பாக அமையப்போகுது. அதே போல் கணவன் மனைவி உறவுகள்லாம் பார்க்கும்போது சனி ராகு 9ஆம் இடத்துல இருந்ததுனால மன அழுத்தத்தில் இருந்தீங்க, அந்த தன்மையெல்லாம் விளங்கும். மன அழுத்தத்தில் இருந்த கடகராசி நண்பர்களுக்கு இப்போ அந்த அமைப்புகள் மாறி ஒரு நல்ல ஒரு சூழல் அமையப்போகிறது. முக்கியமாக அட்டம சனியிலேருந்து வந்துட்டீங்க. அட்டம ராகு பெரிய கெடுதலை தரமாட்டார். அதே போல் குருவும் 12ஆம் இடத்துல அமர்ந்தாலும் கூட அவர் பார்வை செய்யக்கூடிய இடம் சிறப்பான நன்மை தரக்கூடிய வகையில் தான் இருக்குது. இவர் 5ஆம் பார்வையாக 4ஆம் இடத்தை பார்வை செய்கிறதுனால உடல் சுகம் சிறப்பாக இருக்கும் போது தாய் வழி மூலயமாக நன்மைகள் ஏற்படக்கூடிய சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு அமைப்பெல்லாம் உண்டாக போகிறது. இந்த வாரம் பார்த்தா சந்திரனும் நல்ல ஒரு அமைப்பில் இருக்கிறாரு. செவ்வாயும் பரிவர்த்தனை அமைப்பு பெறதுனால சாதகமான சில சூழ்நிலைகள் உண்டாகக்கூடிய வாரமாக இருக்கிறது. இந்த வாரம் சிறப்பாக அமையும். அடுத்ததாக இன்னொரு பதிவில் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வாழ்த்துக்கள்.